சிவம். காகபுஜண்டர் அருளிய பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும். பாடல் நூற்றி தொண்ணூற்றி மூணு. ஆமப்பா சுட்டி சுட்டி பத்தியமிட்டார் அலைவார்கள் கமண்டலமும் அரை ஞானோடு. காமப்பா நீத்தார்கள் ஒட்டியானோ கப்பல் கட்டும் கயிறது போல் யோகப்பட்டை. தாம் நாமப்பா கொண்டு இந்த யோகம் செய்தால் சாதிக்குமோ மனது பாதிக்குந்தான். ஊமப்பா மனம் மட்டி அறிவு மட்டி உளுத்தலும் இப்படியே மூக்கை பார்த்தாரே. ஆமப்பா, இந்த அறிவை அறியாமல் சித்தனை போல் தன்னை அடையாளம் சுட்டி காட்டிக் கொண்டு வருவார்கள். அநேகவித பத்தியங்களை சொல்லி அதன்படி இருந்தால் இறைவனை காணலாம் என்பர். எல்லா ஆசைகளையும் விட்டுவிட்டதாக கூறிக்கொண்டு கமண்டலமும் திருவோடும் எடுத்துக்கொண்டு கோமணத்தை அணிந்தவாறு அலைந்து திரிவார்கள். இவர்கள் தனக்குள் பகையாகி நின்ற காமத்தை நீக்கிவிட்டார்களா என்றால் இல்லை. ஒட்டியானம் பூணும் பெண்களைப் போல் ஆசைகள் யாவையும் மனதில் வைத்துக்கொண்டு அதை மறைக்க கப்பல் கட்டும் கயிறை போல் மொத்த மொத்தமாக முடியை திரித்து கொண்டை போட்டுக்கொண்டு பெரிய யோகியைப் போல் விபூதி பட்டைகளை உடம்பு முழுதும் போட்டுக்கொள்வார்கள். இவர்களை உண்மை ஞானி என்று நம்பி அவர்கள் சொல்லியவாறு பொய்யான யோகம் செய்தால் இவ்வுடம்பினில் யோக ஞான சாதனையில் சாதிக்க முடியுமா? இவைகளால் மனமும் துன்புற்று உடம்புக்கும் வேதனைகள்தான் வரும். ஆதலால் நீ செய்யும் சாதனைகள் மனதையும் உணர்வையும் அறிவையும் அறிந்து கொண்டு அறிவிலேயே நின்று தவம் செய். மனதை அறியாதவன் மடையன், அறிவை அறியாதவன் முட்டாள். ஆசை கொண்டலையும் உளுத்தர்களே மூக்கையே சுழுமுனை என்று பார்த்து ஏமாறுவார்கள். பிராணநாட்டம் பார்வை விவரம். பாடல் நூற்றி தொண்ணூற்றி நாலு.
மூக்கை பார்த்தவர் கோடி மரணமானார். முனிநாக்கை ஏற்றினவர் கோடி பேராம். நோக்கை பார்த்தேறியவர் கோடியாகும். நுனியேறா மானிடர்கள் கோடா கோடி. தாக்கிப்பார் ராமனுக்குந்தான் தாக்கிப்பாராமனுக்கள் ஏறுவாரோ. சமுத்திரத்தில் சென்றவர்கள் ஆழம் பாரீர். ஆக்கை ஆக்கையால் ஆக்கையால் உடல் உடல் உள்ளே பிராணநாட்டம். ஆகையினால் சொல்லிவிட்டேன் அறிவுள்ளோர்க்கே. மூக்கையே சுழுமுனை என்று எண்ணிக்கொண்டு அதையே பார்த்து யோகஞான சாதனை செய்தவர்கள் கோடி பேர்களுக்கும் மேல் மரணத்தையே அடைந்தார்கள். நாக்கு முனையை உண்ணாக்கில் ஏற்றி அடைத்து யோகம் செய்தவர்கள் வாசியை அறியாமலேயே இறந்து போனவர்கள் கோடி பேர்களுக்கும் மேலாம். நோக்கரிய நோக்கை பார்த்து அதிலேயே வாசியை சேர்த்து பார்த்தவர்களே சித்தக்கலையில் தேர்ச்சி பெற்று கோடியில் ஒருவரே சித்தராகி இரவா நிலை அடைந்துள்ளார்கள். இக்கலையில் அணுவளவு கூட அறியாமல் மாண்டு போகும் மானிடர்கள் ஓடா கோடியப்பா. வாழ்க்கை கடலில் விழுந்து தத்தளிப்பவர்கள் உடம்பிலுள்ள உயிரை பாரார். செத்தாலும் வைத்தடி மாறாத தீரத்துடன் யோக ஞான சாதனைகளில் செய்பவர்கள் கடலில் சென்றவர்கள் அதன் ஆழத்தை காண்பது போல் ஞான எல்லையை கண்டு பாருங்கள். உடம்பின் தத்துவங்களை உணர்ந்து பாருங்கள். உடம்பினுள்ளே இருக்கும் உயிரை அறிந்து அது அறியா நிலை அடைவதிலேயே நாட்டமாக இருந்து நான் சொன்ன யோக ஞான சாதனைகளை செய்து இரவா நிலை பெற்றுயுங்கள். இதனை அறிவை அறிந்த அறிவுள்ளவர்க்கே அத்தனையும் இந்நூலில் சொல்லிவிட்டேன். பாடல் நூற்றி தொண்ணூத்தி அஞ்சு. அறிவுள்ளோர் சீவநிலை பிராணநாட்டம் ஐயையோ உயிர் மூச்சி சீவன்தானே.
தெரியுள்ளார் வாசி என்றும் தேசி என்றோ தேர் நடத்தும் பொம்மை பெற்ற குதிரை என்றோ மறிவுள்ளோர் கலை என்றும் பரிதான் என்றோ மரணமதை உண்டவர்கள் ஆன்மாவென்றோ செறி உள்ளார் கண்டு கொளல் மனந்தான் என்றோ சீவனதை பார்த்திருப்பார் மனதுள்ளோரே. அறிவுள்ளோர் உயிர் நிற்கும் நிலையறிந்து அறிவிலேயே பிராணனை செலுத்தி ஒரே நாட்டத்துடன் நிறுத்தி நிற்பார்கள். ஐயையோ என்று ஒவ்வொரு நொடியும் வெளியேறும் மூ உயிர் மூச்சுத்தான் சீவனப்பா. இதனை தெளிவாக தெரிந்து கொண்ட யோகிகளே வாசியை லயப்படுத்தி பரத்தை சேர்ந்து தேசியாக ஆவார்கள். அது தேரில் கட்டும் பொம்மை குதிரைகள் போல் அவரவர் தேகத்தின் முன்னின்று நடத்துவதை அறிந்து கொள்வார்கள். வாசியை உணர்ந்தவர்கள் இதுவே சாகாக்கால் என்பதை அறிந்து இச்சாகாக்கலையில் பரியேறி சவாரி செய்வது போல் சாதனைகள் செய்து மரணத்தை வெல்வார்கள். ஞானம் உள்ளவர்கள் அதுவே ஆன்மா என்பதை கண்டு மோனத்தில் நிற்பார்கள். இதையெல்லாம் மனதை அறிந்து கொண்டால் மனதின் உள்ளேயே சீவனை கண்டு அதிலேயே சிவனை பார்த்திருங்கள். அன்பே சிவம், அன்பே சிவம்.